நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னோட பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆள் நினைக்கிறாரு. அப்படிதான் வீட்டு வாசல்ல ஏதோ ஒரு அழுக்கு துணி இருக்கிறத பார்த்துட்டு அது எட்டி ஒதுக்கலான்னு இருந்தாலும் போறாரு. அந்த ஒரு அம்மா அந்த ஒரு துணி எடுத்து வச்சுக்கிறாங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தான் அவருக்கு அது புரிய வருது, அது நார்மல் துணி இல்லை, அவங்க பீரியட்ஸ் டைம்ல யூஸ் பண்ற துணின்னு சொல்லிட்டு. தன்னோட ஒய்ஃப் ரொம்ப அன்ஹைஜீனான கிளாத்லாம் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப் போயிட்டு பேட் வாங்கலாம்னு பார்த்துட்டு இருக்காரு. மெடிக்கல் ஷாப்காரர் ஒரு பேப்பர் சுத்தி அவர்கிட்ட தெரியாம கொடுக்குறாரு. அவரும் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. சரின்னு அதை வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அந்த பேட் அந்த அம்மாட்ட கொடுக்குறாரு. அந்த அம்மா ரொம்ப கோவத்துல கத்திட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தா அந்த பேடோட விலை ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. ஆக்சுவலா அந்த ஒரு குடும்பத்துக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாங்கிறது ரொம்ப காஸ்ட்லி. ஒழுங்கு மரியாதை அதை கொடுத்துட்டு போய் காசு வாங்கிட்டு வர வேலையை பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிடுறாங்க. ஆனா தன்னோட வைஃப் ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஒரு சும்மா இருக்க முடியல. அதனால இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள பிரிச்சு பார்த்துட்டு இருக்காரு. உள்ள பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது வெளியே துணி மாதிரி இருக்கு, உள்ள ஏதோ பஞ்சு மாதிரி வந்து கோட்டிங் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளவுதானே இதை நம்மளே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு துணியும் பஞ்சையும் வாங்கிட்டு வந்து அதை செஞ்சு அந்த ஒரு பொண்டாட்டி கிட்ட அவர் கொடுக்குறாரு. அடுத்த நாளுமே அந்த ஒரு ஒய்ஃப் அந்த ஒரு துணியை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நான் கொடுத்ததை யூஸ் பண்ணல, எதுக்கு இந்த கிளாத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. எதுக்கு இப்போ வந்து கத்திட்டு இருக்கீங்க, நீங்க கொடுத்ததுனால ஒரு யூஸும் இல்லை, அதை தாண்டி ரத்தப்போக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தன்னோட ஒய்ஃப் சொன்னதை ஏத்துக்கவே முடியல. அதனால எக்ஸ்ட்ரா கோட்டிங்ஸ்லாம் போட்டு அவரே இன்னொரு பேட் செஞ்சுட்டு இருக்காரு. அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தன்னோட ஒய்ஃப் கிட்ட போய் அதை கொடுக்குறாரு. எனக்கு பீரியட்ஸ் டைமே முடிஞ்சிருச்சு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, நான் கிளாத்தை யூஸ் பண்ணிக்கிறேன் போங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் செஞ்சதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு இன்னர் வேற வாங்கிட்டு அதில் ஃபிட் பண்ணிட்டு ஆடு ரத்தத்தை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. சும்மா டெஸ்ட் பண்ணா பார்த்தாது, இதை போட்டு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் அதை போட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. ஸ்டார்டிங்ல எந்த ஒரு லீக்கேஜுமே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவர் சைக்கிள் எடுத்துட்டு ஊருக்குள்ள போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று லீக் ஆகிற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. அதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப சங்கடமாயிருது. என்ன பண்றேனே தெரியாம பக்கத்துல வந்து ஒரு ஆறுல போய் குதிச்சிடுறாரு. சுத்தி இருக்கவங்க எல்லாருமே அவர் ரொம்ப திட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அது புனிதமான நீர், அதை ஏன்டா இப்படி அசுத்தம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கத்திட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த ஒரு ஒய்ஃப் இந்த ஒரு பேடு கட்டிட்டே நீ அழுதுட்டு இரு, எனக்கெல்லாம் நீ வேணாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்துல இருந்து அவங்க போயிடுறாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பேடு எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், ஊருக்குள்ள இருக்க எல்லா பொண்ணுங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆள் ரொம்ப வைராக்கியமா இருக்காரு. அதுக்காகவே தன்னோட ஊர்ல இருந்து காலி பண்ணிட்டு போயிட்டு ஒரு பேட் தயாரிக்கிற கம்பெனில எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கேயே வேலைக்கு சேர்ந்துட்டு அங்க இருக்க மிஷின்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு இருக்காரு. அதான் ஏற்கனவே இந்த ஒரு ப்ராடக்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப காசு கம்மியா கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்காக அந்த ஒரு மிஷின்ஸ்ல எப்படிலாம் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு மெக்கானிசத்தை பார்த்துட்டு வந்து அதை வீட்லயே அவர் தயாரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு பேடை அவர் கடைசியா தயாரிக்கவும் செஞ்சிடறாரு. அது ஒரு பொண்ணுகிட்ட டெமோ பாக்கறதுக்காக கொடுத்துருக்காரு. அந்த ஒரு பொண்ணு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நார்மல் பேடு மாதிரி தான் இருக்கு, எந்த ஒரு டிஃபரன்ஸும் தெரியலன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு சொன்னதுமே அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ஐஐடியில் ஒரு ஓப்பன் காம்படிஷன் நடக்குது. இவரோட ப்ராஜெக்ட் எடுத்துட்டு அந்த ஒரு ஐஐடியில் போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. பெருசா இங்கிலீஷ் தெரியலனாலும் தன்னோட ஆக்ஷன் மூலமாகவும் தனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் மூலமாகவும் இது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவல் ரேட் ஐம்பதுல இருந்து அறுபது ரூபாய்க்கு வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. ஆனா என்னோட ப்ராஜெக்ட்ல இது ரெண்டு ரூபாய்க்கு மட்டும் தான் வித்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிடுறாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட சேவையை உலகம் முழுக்க பரப்பணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அவர் நினைச்ச மாதிரியே தான் கஷ்டப்பட்ட எல்லாத்துக்குமே சன்மானமா உலகம் ஃபுல்லா வேற எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிக்குது. இவரை மாதிரி எல்லா ஆண்களும் இருப்பாங்களான்னு தெரியல, ஆனா இவரை மாதிரி இருக்கிறது கொஞ்சமா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு தோணிட்டு இருக்கு. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.